Hello my friends and families, welcome to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆடி கிருத்திகை அன்னைக்கு நாங்கள் திருத்தணிக்கு போனோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். திருத்தணியில் சரியான கூட்டம். ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் முன்னாடியே வண்டியெல்லாம் பார்க் பண்ணிட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் நடந்து தான் போனோம்.
எல்லாரையும் வியூ பார்த்துக்குங்க. Tiruttani, we are going for Tiruttani kavadi.
வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அப்புறம் 1 கிலோமீட்டர் வரைக்கும் நடந்தோம். நடந்துட்ட பிறகு அங்கே ஆட்டோ ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருந்துச்சு. ஸோ ஆட்டோவில் ஏறி மொட்டை அடிக்கிற இடத்துக்கு போனோம். ஆட்டோவும் எது வரைக்கும் அலோட் பார்த்திங்கன்னா மொட்டை அடிக்கிற இடம் வரைக்கும் தான் அலோடு. அங்கே போயிட்டு அத்தையும் மாமாவும் மொட்டை அடித்தாங்க. திருத்தணியில் சரியான கூட்டம். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் ஆடி கிருத்திகை அன்றைக்கி திருத்தணிக்கு போகிறது. அப்புறம் நாங்கள் வந்து படிக்கட்டு ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என்னோடய பெரிய பையன் செம்ம எனர்ஜெட்டிக்காக இருந்தான். அவன் வந்து ஃபுல் படிக்கட்டும் அவனே தான் ஏறினான். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே அரோகரா அரோகரா சொல்லிகிட்டே வந்தான். இதுக்கு ஆப்போசிட் என்னோடய சின்ன பையன் கொஞ்சம் தூரம் கூட நடக்கலை. அவனை தூக்கிட்டே தான் நான் ஃபுல் படிக்கட்டும் ஏறினேன்.
அரோகரா. அரோகரா.
நெக்ஸ்ட்டு நாங்கள் மேலே ஏறிட்டு அப்புறம் காவடியில் எடுத்துகிட்டு வந்த தேங்காய், பூ, பழம் எல்லாத்தையும் எடுத்து சாமி கும்பிட்டு அப்புறம் வந்து கோவில் வந்து ஒரு ரவுண்டு சுற்றிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இன்றைக்கி முருகரை வந்து தரிசனம் பண்ண முடியாது, க்யூ அதிகமாக இருந்துச்சு. அப்புறம் பசங்களெல்லாம் வச்சுட்டு க்யூவில் நிற்க முடியாது. எங்கள் வேண்டுதல் மட்டும் நாங்கள் நிறைவேற்றிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
நீ பண்ணு, நீ பண்ணு.
சக்ஸஸ்ஃபுல்லாக வேண்டுதலை நிறைவேற்றிட்டு கீழே இறங்கி வந்துட்டோம். கீழே இறங்கி வந்துட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு ஆட்டோவில் ஏறி திருப்பியும் நாங்கள் கார் பார்க் பண்ணியிருந்தோம்ல, அங்கவே வந்துட்டோம். அப்புறம் நாங்கள் நைட்டு டிஃபன் சாப்பிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இப்படி தான் எங்களுக்கு அன்றைக்கி போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.